ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மொறு மொறுன்னு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் காப்புடி அளவுக்கு தோல் உள்ள உளுந்து தான் எடுத்திருந்தேன். அதை நல்லா ஊற வச்சு தோல் நீக்கிட்டேன். அப்புறம் 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க உளுந்தை தண்ணி இல்லாமல் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைங்க. அடியிலலாம் நல்லா நேவி இருக்கும், மேலே நேவாது. அதனால் அப்படி கலந்து விட்டு கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். நம்ம சும்மா கையால் ஒரு டீஸ்பூன் அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஒரு தடவை தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கையால் வெறுமனே கலந்து விட்டு ஒரு 2-3 தடவை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். ஒரே நேரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம நீத்து மாதிரி ஆகிடும், vadai அப்புறம் போடுறதுக்கு வராது, பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில். அதுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்தோம்னா அழுத்தமாகிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையால் கலந்து விட்டு கலந்து விட்டு தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து தான் அரைக்கணும். நான் இப்போ எத்தனை தடவை தண்ணி ஊற்றி அரைச்சனோ அதை அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா உளுந்து நேவுற வரைக்கும் நல்லா அரைச்சிக்கோங்க. நம்ம கிரைண்டரில் மாவு அரைச்சி vadai சுடுறதுக்கு அலுப்பாக இருக்கும் சில நேரத்தில். மிக்சியில் அரைச்சா நல்லா இருக்காது. அதுக்காகவே நம்ம நிறையா பேர் செய்ய மாட்டோம். இந்த மாதிரி பொறுமையாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு vadai போட்டோம்னா நல்லா சூப்பராகவே வரும். ஃபுல்லாக நேவிட்டு கடைசியாக தான் நம்ம உப்பு சேர்க்கணும். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் சுவைக்கேற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கடைசியாக உப்பை போட்டு அரைச்சி கையால் வலிச்சு விட்டு 2-3 தடவை திருப்பி திருப்பி அரைங்க. அப்போ தான் உப்பு ஒன்று சேர்ந்தப்பில் அரையும். பாருங்கள், உப்பு போட்டோடனே கொஞ்சம் இலகுனாப்பில் இருக்குது. அதுக்கடுத்தது வெங்காயம் சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் இலகுனாப்பில் இருக்கும். அதனால தான் தண்ணி நிறையா விட்டு அரைக்கக்கூடாது. ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு 10-15 சின்ன வெங்காயமும் சேர்த்து அரிஞ்சு போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சீரகத்தை கடிக்கும்போது நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும் vadai சாப்பிடும்போது. இப்போ கையை நல்லா ஈரமாக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு உருண்டை எடுத்து அழகாக கையில் தட்டி ஓட்டை விட்டு அதில் போட்டிங்கன்னா கையிலேருந்து அழகாக வழுக்கிட்டு போய் விழும். நம்மளுக்கு கஷ்டமே இருக்காது. இல்லை கையில் நேரடியாக தட்ட தெரியலன்னா நம்ம இந்த மாதிரி இலையிலையோ இல்லை பாலித்தீன் கவர்லேயோ கொஞ்சம் தண்ணி தடவிட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்க வரும். இதை மாதிரி வடைகள் எத்தனை அதில் எண்ணெயில் போட முடியுமோ அதை அப்படியே ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் போட்டால் சூப்பராக அழகாக வெந்து வரும். உடனே திருப்பிடக்கூடாது. லேசாக வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் பரட்டி விடணும். ஃபுல்லாக ஒரு சைடு வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு சைடு லேசாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டு தான் வேக வைக்கணும்.
இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது நம்மளுக்கு எப்போ ஆசைப்பட்டாலும் மொறு மொறுன்னு vadai சாப்பிட்லாம். கிரைண்டர் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்மளுக்கு கஷ்டப்படாமல் ஈஸியாக சுலபமாக மொறு மொறுன்னு vadai சாப்பிட்லாம். இதை மாதிரி நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் எடுத்துருங்க. நல்லா கிறிஸ்பியாக, நல்லா உள்ளே சாஃப்டாக, நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மிக்சிலேயே அரைச்சி பாருங்கள் எப்படி டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு, மொறு மொறுன்னு இருக்குன்னு. இது சாம்பார் கூட சட்னி கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம சேனலை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.